எவ்வளோ நேரமாக தான் என்னதே பண்ணுறீங்க? படக்குன்னு கிளம்பி வர மாட்டீங்களா?
நம்ம வெளியில நின்னுக்கிட்டு போய் சாதை எடுத்துட்டு வாங்க, கிளவுஸ் எடுத்துட்டு வாங்க, போன் எடுத்துட்டு வாங்க, எம்டி பர்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ நான் சும்மாவா நின்னேன்? நான் சும்மாவா இருந்தேன்? நான் அப்படியெல்லாம் உங்களை வேலையை ஏவ மாட்டேன். நான் ஷூ மாட்டிக்கிட்டு இருந்தேன், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரமா அந்த ஷூவை விடுறாங்க. எல்லாரும் ஷூனா காலையில உங்களுக்கு குனிஞ்சு காலை தூக்க மாட்டாங்க. இது காலை தலைக்கு தூக்கிக்கிட்டு ஒரு குட்டிக்கரணை அடிச்சு 2-3 குட்டிக்கரணை அடிச்சு அங்க பிரதேசம் எல்லாம் பண்ணி தேடி ஷூவே மாட்டி முடி
நாங்க குனிய மாட்டோம்னு சொல்லலை, இடையில ஒன்று தடுத்துக்கிட்டு இருக்குதே. நான் எங்க குனிஞ்சா பாதம் தெரிய மாட்டேங்குதே. ஆ
5-6 அங்க பிரதேசம் எல்லாம் பண்ணி முடிச்சுதான் நீ ஷூவே போட்டு முடிக்கிற. நான் என்ன பண்ணட்டும்?
ஆ ஆ சரி சரி, கேஸ் அமர்த்திருக்கான்னு பாட்டு வந்துருங்க.
இப்பதான் சொன்னேன், நான் ஒரு வேலை கூட ஏவ மாட்டேன்னு சொல்லி சொன்னேன்.
நான் இப்போ வேலை எவளையே உங்களை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன். குடும்பத்து தலைவருக்கு பொறுப்பு கொடுக்கலேன்னு சொல்லி கேட்கக்கூடாது. அதனால
பருப்பு குடுக்குன்னு சொல்லுவோம்.
பொறுப்பா எல்லா வேலைகளும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. குயிக்கா நான் அமர்த்திருப்பேன். சப்போஸ் அமர்த்தலைன்னா என்ன ஆகுறதுங்கிறதுக்காக நான் சொன்னேன் அந்த வார்த்தையை. போயிட்டு விடியாங்க.
ஓ சரி, நான் பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ கொண்டாங்க ஃபோனை கொண்டாங்க.
போன்லாம் இருக்குந்தா போன் இந்த இதை எடுத்தாச்சு, சாவி எடுத்தாச்சு, காக்கி சட்டை அங்க இருக்கு, துண்டு எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு.
ஆ சரி வேகமா ஓடியாங்க. ஆ சின்னவனே சின்னவனே, புட்டும் பழமும் சாப்பிடணும்.
ஓகேவா? பா, மறக்காம மறக்காம சாப்பிட்டுற அந்த புட்டையும் பழத்தையும்.
ஆமாம். ஆ சரிங்க, நீங்கள் போங்கங்க.
அல்லங்க.
அல்ல வின்ன. ஆஹா என்ன ஃபோன் வந்துருச்சா? யாரு?
மம்மி தாயன் அம்மா என்றழைக்காத உயிரில்லையே.
அம்மா பாட்டுக்கே கொஞ்சம் முக்குறீங்களே, பொண்டாட்டி பாட்டு ஒன்று பாடுங்க.
பொண்டாட்டி பாட்டுலாம் நாங்க மனசுல வச்சுக்கிறது இல்ல.
பொண்டாட்டியவே மனசுல வச்சிருக்கியா என்னன்னு தெரியலையா?
பொண்டாட்டியெல்லாம் மனசுல வச்சிருக்கோம், பாட்டு வைக்கிறது இல்ல.
Right right.
ஏன்னா அம்மா தள்ளி இருக்கிறாங்க, அதனால பாட்டை நாங்க வச்சுக்குவோம்.
ஆ பாட்டுலையாவது அம்மாவுக்கு ஆறுதல் கொடுத்துக்கோம்னு என்ன?
பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறனால இருக்கலாம்.
ஆ ஆ சரி, நீங்கள் வண்டி எடுங்க தங்கம்.
போமா எப்படி?
டிரைவர் தான் முன்னாடி போய் வண்டி எடுக்கணும். ஆ
எதையாவது சொல்லி சமாளிச்சிருவீங்களே.
கிளம்பியாச்சுங்க. நம்ம என்ன பார்க்க போகிறது 5 சாக்கு 6 சாக்கு வியாபாரம். ஆனால் சாக்குக்கு பஞ்சமே இல்லை.
சாக்கு ஒரு 100 சாக்கு இருக்கும் போல இருக்கு.
100 சாக்கு. அப்புறம் சாக்கு இல்லாமல் வியாபாரம் கிடைக்கலன்னு வந்துடக்கூடாது.
அந்த வார்த்தை வந்துடக்கூடாது.
ஆ இந்தாடி தங்கம், இந்தாடி.
அந்த கிளவுஸ கூட கையில வச்சுக்க கூடாதாமா?
இல்லடி, உன் கையில் கொடுத்தா ராசிடி தங்கம்.
கால் எங்க பாருக்கு.
நல்லா பேசுவேன் மேம். அந்த பாருங்க, அந்த வெட்டின காயம் இருக்குது, அப்படியே லைட்டாக இருக்குது பாருங்க. மருந்தடிக்க நின்னா தானங்க இது எருமை. நானும் மாத்திரை மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நிற்க மாட்டேங்குதுங்க. என்னாடி? ஆ இன்னைக்கு நம்ம எந்த பக்கம் போறோம்னு பாத்தீங்கன்னா கல்லூர் ரோடு போறோம்.
ம். நீ இப்ப எங்க?
கழுத கட்டா குட்டி சவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான். இல்ல அவங்களே சொல்லுவாங்க, என்னைக்காச்சும் ஒரு ஊரை நீ மாத்தி சொல்லியிருக்கியாக்கா, அந்த கல்லூரு கல்லூருன்னாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிற, உன்னால நாங்களே லட்சம் மட்டும் இந்த கல்லூரை பார்த்துட்டோம் சொல்லுவாங்க.
நம்ம சரி, நமக்கு அங்கிட்டு போனா தாங்க கடவுள் வேகமா படியில. நேற்று பக்கத்துல தானே போனோம். இன்னைக்கு நம்ம அங்க போயிட்டு சீக்கிரம் படி அளந்துட்டாருன்னா சீக்கிரம் வந்துடலாம். வந்தா தான் ஒரு காமெடி எடுக்க முடியும் பாருங்க. அதுக்கு சொல்றேன். சரி ஓகேங்களா? நேற்று நேரமா இல்லாதனால ஷார்ட்ஸ் எடுக்க முடியல நம்மளால. இன்னைக்கு கொஞ்சம் நேரமா வந்தோம்னா ஷார்ட்ஸ் எடுத்துடலாம். அதுக்கு தான். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, நம்ம அங்கே போயிட்டு பேசலாம். ஓகேங்களா?
Okay okay.
எண்ணெய் அடிக்க பம்பில் அடிக்கிறோங்க. முத்து எண்ணெய் அடிக்கிறாங்க, நான் உள்ளே உட்காந்துருக்கேன். பம்பில் எண்ணெய் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது.
சாக்கு ஏன் அந்த சாக்கு வேண்டாமா?
அது வேண்டாம், செட் ஆகல.
செட்
எனக்கு ரொம்ப பெருசாகுது.
செட் ஆகலையா? என்ன வெளிச்சமே செட் ஆகலையே.
எடுக்கிற சாக்கு
வெளிச்சம் சரி, என்ன எடுக்கிற சாக்கு?
எடுக்கிற சாக்கு இல்லாம போறா சாக்கா இருக்குதுங்க. குட்டி குட்டி சாக்கு எடுத்தா தானங்க
ஆஹா, வியாபாரத்துக்கு சாக்கு இல்லாமல் அலைய விட்டீங்கன்னா சரியா வரும்.
ஆளை கடத்துற மாதிரி இருக்கா. சாக்கு சாக்கு வியாபாரம் சாக்கு மாதிரி இருக்காங்க.
பாடுறாப்பா.
இல்லவே இல்லை.
ம், ரைட் ரைட் ரைட்டு.
என்னங்க?
வந்தாச்சுங்க வியாபாரத்துக்கு வந்து மொதல் வீட்டிலே கொஞ்சம் வியாபாரம் கிடச்சிருச்சு.
ம்
எடையை போட்டுட்டு நான் அடுத்த வீட்டுக்கு போகிறோம், அப்படித்தானே?
ஆமாம், நீ இதை கொண்டு போய் கடையில் இறக்குற வரைக்கும் சார் பயந்து பயந்து தான் வண்டி ஓட்டுவார்.
இல்லை அப்படி இல்லை, அது வெயிட் பேக்கில் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
இந்த இதை டோரை விட்டு தள்ளி இருக்கிறனால அடுத்த வண்டியில் இடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால டவுனுக்குள்ளே ஓட்டாத அளவுக்கு உள்ளோட்டே சொல்லுமா தாயி அப்படின்னுக்கிட்டு இருந்தாரு. இங்கே கடவுள் அளந்துட்டாருன்னா இப்படியே போயிடுவோம். என்ன அவர் கையில இருக்கு, நல்லா பார்த்து அளங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். யார் கையில்? அவர் கையிலையா?
அவர் மேல இருக்கு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
தூணுல இருப்பாரு, துரும்புல இருப்பாரு, அங்கேயும் இருப்பாரு, இங்கேயும் இருப்பாரு, எங்கேயும் இருப்பாரு. அது அவரு.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வாங்க, நான் போறேன் மேல. மேல போறியா?
ஒரு நாளைக்கு 1 கிலோ கூடிட்டோம்னு இவ்வளோ சங்கடப்பட்டுக்கிட்டு வர்ற.
ம்
என்ன போட்டிருக்க ஷூவே 2 கிலோ இருக்கும் போல இருக்கு.
சும்மா இருடி தங்க, எனக்கு சங்கட்டமா இருக்குங்க. எனக்கே பார்த்த அன்னைக்கு 66 67 இருந்தேங்க. இன்னைக்கு தூக்கிட்டு சொல்றாரு 68 இருக்கேன்னு.
68.5 இருந்துச்சு. இப்போ எடை போடும்போது பார்த்தேன். அப்போ ஷூவே நான் பெரிய ஷூ வெயிட்டாக இருக்குதே. ஷூ பயங்கர வெயிட்டாக இருக்குதுங்க. அதனால் வெயிட் உள்ள ஷூ அது. ஆணி ஈனி குத்தி ஏறாமல் இருக்கிறதுக்கு நல்ல 4-5 கிலோவில் வெயிட்டாக ஷூ வாங்கி கொடுத்துருக்கேன்.
என் புருஷன் எப்படிலாம் என்னை சமாளிக்கிறாரு, சங்கடப்படக்கூடாதுன்னு. இருந்தாலும் நல்ல வெயிட் போட்டுட்டேங்க. என்னங்க இருக்கும், எதனாலங்க இப்படி வெயிட் போடுறேன்?
ஏம்மா நீ தின்னுப்புட்டு பொரிச்சதும் மிச்சதுமா தின்னுப்புட்டு எங்ககிட்ட கேட்குறியாம்மான்னு கேட்க போகிறாங்க.
ஐயோ எனக்கு சங்கடமா இருக்கு.
ம் ம். வாங்க வாங்க.
குறைஞ்சா நான் சந்தோஷப்படுவேன், கூடுனா ரொம்ப சங்கடப்படுவேன்.
ம்.
ஆனா கையெல்லாம் அதே மாதிரி ஒல்லியா தானே இருக்கு, வயிறு தெம்பு இருக்குதோ. ஐயோ
ஏலேலோ ஐலசா.
வீட்டில இருந்து வரும்போதே ஒரு 2000 சேர்த்து எடுத்துட்டோம்னு சொன்னா கேட்குறியா? ஆ? கையில் கம்மியாக கொண்டு போயிட்டு இந்த சாமியை கும்பிட்டுட்டு மேலே ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு போனாங்கல்லங்க. மேலே மே வீட்டில் சாக்கு சின்னதா இருக்குன்னு பார்க்காதீங்க, உள்ள வெயிட்டான ஒன்று இருக்கு.
மே வீட்டுல கொடுத்துட்டாங்க. என்ன மஞ்சைய பெண்ணு
மஞ்சையப்பன் இருக்காரு. பித்தாளை செம்பு கொடுத்துட்டாங்க. இருந்த காசெல்லாம் அங்கே கொடுத்தாச்சு. பத்தாவதுக்கு இந்த தகரம் வேற நீட்டிக்கிட்டு நிற்கிதா.
அது என்னங்க பொசுக்குன்னு
ரைட்டு, நான் தான் சொன்னேன் வீட்டில் இருந்து வரும்போது ஒரு 2 ரூபா சேர்த்து எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு கொடுத்தாச்சு. ரைட்டு போகலாம்ட்டு இறங்கியாச்சு.
பித்தளை செம்புக்கு வந்து பொசுக்குன்னு காசு போயிருங்க. அது ஒண்ணு விஷயந்தேன். நமக்கு
காசு போனால் லாபம் கிடைக்குதா? பார்த்தாதா லாபம் கிடைக்கும்ல.
நமக்கும் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது.
ஆ அப்புறம் என்ன?
இருந்தாலும் வண்டி முக்கா வண்டியா போகும்போது கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
ஏம்மா வண்டி நிறைஞ்சிது நிறையலன்றது உனக்கு லாபம் கிடைக்குது இல்லம்மா?
கிடைக்குது. சரி விடுங்க, சொல்லாத சொல்லாதேன்னு அம்புட்டை இவரே சொல்லிடுவாரு.
நல்லா சோ சரி ரைட்டு. இந்த கடையில் போய் ஒரு டீயை குடிப்போம். அந்த பக்கம் இருக்குது மே கடையில்.
சும்மா இல்ல. அதுவும் இல்லாம லாபம் கிடைக்குதோ அது எப்படி சொல்றது, காசு இருக்குதோ இல்லையோ ரெண்டாவது விஷயங்க.
ம்
தகரத்தை வச்சுக்கிட்டு ஆளுக்கு போடுறதுக்கு பயந்துகிட்டு இருக்கிறாரு.
அப்படி கிடையாது. தகரம் வந்து நீட்டிக்கிட்டே இருந்து பின்னாடி வர்ற வண்டிக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸு. இது எதுக்கு தேவையில்லாமல் கொண்டே கடையில் எடையை போட்டுட்டு போய் 2 காமெடி எடுத்து விட்டுற வேண்டியதே, வேற வழி இல்லை. வா பேசுகிறா, வீடு போகிற வரைக்கும் நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேச விடான்னு சொல்றியா? டீ குடிச்சு வந்துடுவோமா?
வாங்க.
கடையில் போய் ஓய் இங்கே வா. கடையில் போய் சற்று இறக்கி தாங்க போட்டிருக்கோம். அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டாங்க வேற ஒரு இடத்துல ஒரு வியாபாரம் இருக்குன்னு. முணங்குன வியாபாரம் இல்லை, வியாபாரம் வீட்டுக்கு போகிறோம்.
நேரத்துல போறோம், ரொம்ப வண்டி நிறைச்சு கொண்டு போகலேன்னு ஃபீலா இருந்துச்சு.
ம்
எப்போ வைக்கிற அமௌண்டோட கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு.
ம்
அது உடனே ஒரு சங்கடமா இருந்துச்சு. கடவுள் கேட்டார், நீ வாய் அடதாயி, உனக்கு நான் என்னைக்குமே இருப்பேன் அப்படின்னு.
அல்ல நான் சொல்லி தான் கேட்க மாட்டேங்கிற வாயாடன்னு கடவுளாச்சுன்னு சொல்லட்டும் என்ன.
அட புலம்பாத, உனக்கு நான் கூப்பிட்டு தர்றேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாரு. போன் வந்துருச்சு.
ம் இங்கே தான் போய் என்ன இருக்கோ எனக்கு 1 கிலோ.
அப்ப சரி போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஒரு சாக்கு பிளாஸ்டிக் இருக்கணும் கொன்னே முடியும் அவங்கள.
சரி போய் பாப்போமா. போ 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 சாக்கடு.
கடைக்கு வந்துட்டோம்.
கடைக்கு வந்துட்டோம். இன்னும் வியாபாரம் இறக்கல. கடைக்குள்ள 3 வண்டி நிக்குது.
ஆமா, அதுக்கப்புறம்
ஆமா, அது லோட இறக்கி போனதுக்கு அப்புறம் தான் நம்ம போய் எடுக்கிறதுக்கு.
போய் இந்த வியாபாரம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏய் பாத்தீங்களா, இதுவும் அந்த தகரத்தையும் போட்டிருந்தா நமக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கும்.
ஆமா
ஆமா, இப்பதான் திருப்தி ஆகுது.
அப்படியா?
அப்படிங்களா? என்ன இங்கிட்டு இங்கிட்டு மருகுறிய?
வந்தவங்க இருமா கொஞ்சம் நிழலுக்கு வந்துக்கிறேன். வந்தவங்க பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல தான் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவங்க தானா. ஃபர்ஸ்ட் போகும்போது சாந்தாவை பார்த்துருக்குறாங்க. அவங்கள பார்த்ததோட இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இன்னொரு உருவம் வருது. இந்த 2 பேரையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னுட்டு நிப்பாட்டிட்டு வந்து பேசிட்டு போறாங்க. நம்ம உறவுகள் ஒருத்தவங்க தான், கேரளா இருக்கவங்க, மலையாளி தான், இருந்தாலும் தமிழ் பேசி நல்லா டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதாவது இதுல என்ன தெரியுதுன்னா,
ஊர் நாடுறோம்னு தெரியுது.
இல்லம்மா, கேரளாவுலையும் நம்ம முகம் பரிச்சயமாகிக்கிட்டு வருது அப்படின்றது தெரியுது
தெரியுது தெரியுது. அதனால பழசை தூக்குறது, விலைகளை சொல்றது கொஞ்சம் குறைச்சு சொல்லணும்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க.
வீடியோவுல இன்னைக்கு என்னன்னா நமக்கு வியாபாரம் கிடைச்சிச்சுங்க, அம்புட்டு கிடைச்சிச்சு இம்புட்டு கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. எங்க வீட்டுல வியாபாரம் எடுத்துட்டு போய் உனக்கு நல்ல லாபம் கிடைக்குது, நாளைக்கு சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா
லாபம் கிடைக்கத்தானே உழைக்கிறோம். அது நெசந்தானே.
இதுதான் நம்ம நியாயமான லாபம் தான் நம்ம எடுக்கிறோம்.
ஆமா ஆமா, லாபம் கிடைக்கத்தான் உழைக்கிறோம்.
அதுக்கு மேல
அதனால பயம் இருக்கக்கூடாது நமக்கு. ஏன்னா
என்னைக்குமே எங்க கிட்ட குடுக்குறவங்க வேற யாருக்கிட்டாச்சும் மறு ட்ரிப் கொடுத்து பார்த்தாங்கன்னா அடுத்த ட்ரிப் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, எங்களை கூப்பிட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களோட நாங்க ஒரு 10 ரூபா கூட தான் கொடுப்போம்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். ஒரு ட்ரிப் கொடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிரும். சரி, சரக்கு தெரிஞ்சிருமா?
ஆமா, சரக்குன்னா உள்ள இறக்கணும்னா வண்டி நிக்கணுமே. இதாங்க இந்த கடையில ஒரு வேலை. அல்ல வின்ன.
இல்ல,
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி இருக்கும்.
2 மணிக்கு மேல ஆச்சு.
அல்ல வின்ன.
காசெல்லாம் கீழே விழுது. மணி 2:30 ஆயிடுச்சுமா.
4 மணி ஆயிரும் போல. இப்பதான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம்.
ரொம்ப திரும்பிக்கிட்டும் இருக்காதீங்க. என்ன உங்க பாட்டுக்கு இருக்க கூப்பிட கூப்பிட திரும்பாம என்ன கண்ணு திரும்பிக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
வீட்டுக்கு வந்து சேர்ந்து முத்து உட்காந்துருக்காக. நான் முகத்தை கழுவிட்டு வந்திருக்கேன்.
முத்து உக்காந்தா இருக்கேன், திட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
யார?
அதான் வெளியில 3 வரிசையா படுத்து கிடக்கு பாரு, 3 தான் திட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நான் முகத்தை கழுவிட்டு உட்காந்துருக்கேன். பாவம் முத்து உட்காந்து ரொம்ப சீனமாக இருக்கும் போல.
நாங்கெல்லாம் முகத்தை கழுவாமலே
அழகுதே சொல்ல போதும் முடியே அடங்கடி. நமக்கெல்லாம் இங்கே பாருங்கங்க, எல்லாரும் தீ பொண்ணுனா காய எப்படி இருக்குன்னு கேட்டீங்களே.
ஐயோ, அப்படி இல்ல. இவருக்கு ஒரு காயம் வந்தாலும் சீக்கிரம் வேற சுகரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் பாருங்க, அது அது அதாவது காயம் ஆறிரும். அந்த தழும்பு வந்து சாந்தாவுக்கு எப்பவுமே ரொம்ப நாள் ஆகும் அந்த தழும்பு உடம்பு விட்டு போறதுக்கு. அப்படி இது அம்மா போட்ட தழும்பெல்லாம் ரொம்ப நாளா இருந்துச்சு.
அதுலேயுமே இன்னும் 1 2 இருக்கு.
இந்த குத்து குத்தா குத்து குத்தா கையில எல்லாம் நீங்க கையில அப்படி வச்சு பார்க்கும்போது தெரியும், இந்த இடத்துல குத்து குத்தா குத்து குத்தா இருக்கும்.
தெரியுது பத்திலா? 1 2 1 2 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா போட்ட தழும்பு தெரியுது.
ஆமா ஆமா ஆமா. நாங்கள் இன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரி இன்னைக்கு கோழி காலெல்லாம் ஒண்ணுமே வாங்கலைங்க. இருக்கிற சிக்கனை போட்டு நம்ம வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா கோழி கால் வாங்கி இவங்களுக்கு தனியா அடுப்பு கூட்டி எனக்கு என்னன்னு உள்ள போயிடுவாங்க. நம்ம உட்காந்து அதை பார்த்து பேணி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணுமா இருக்குது. இவங்க தானே செல்லமா தூக்கி மடியில போட்டு வளர்க்குறாங்க, இவங்களே வைக்கட்டுமே.
மடியிலலாம் போட்டு வளர்க்கலங்க இவர் சொல்கிறாருன்னு. நான் அதை நெத்தியில் இப்படி லைட்டாக தடவி விடுவேன். தடவி விட்டுட்டும் கையெல்லாம் கழுவிடுவேங்க சோப்பு போட்டு. அதான் நிஜம்.
பிடிக்குமா இப்ப?
எனக்கு அதாவது எனக்கு நாயை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளேயும் ஏற்றிக்க மாட்டேன். ரொம்ப பிடிச்சி கொஞ்சிக்கிடவும் மாட்டேன்.
ஆமா.
எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி தலையை அப்படி நெத்தியை தடவி விடுற மாதிரி தடவி விடுவேன். அதுக்கு தலையை தொட்டா பிடிக்கும், இதுக்கு தலையை தொட்டா பிடிக்காது.
எனக்கு தலையை தொட்டா பிடிக்காது.
சரி சரி.
தலையை தொட்டா எனக்கு உண்மையிலே பிடிக்காது. தலையை தொட்டா என்ன பிடிக்காதுன்னு இல்ல, டக்குன்னு தட்டி விடாது. யார் தொட்டாலும் அது சின்ன பிள்ளைல இருந்து அது ஒரு மேனரிசமா போச்சு. யார் தொட்டாலும் ஸ்கூல்லையும் காலேஜ்ல நிறைய பேர் என் கூட படிச்ச என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன டக்கு டக்குன்னு தலையை தலையை தான் தொடுவாங்க ஏதாச்சும் கடுப்பு வந்துச்சுன்னா. அந்த மாதிரியே பழகி போச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. நல்லபடியாக வியாபாரம் முடிஞ்சிருச்சு. சங்கடத்தில் இருந்த எனக்கு கூப்பிட்டு நல்லபடியாக வியாபாரம் கிடச்சிருச்சு.
அதுக்கப்புறம் வந்த வியாபாரம் ஆமா, அதை கொண்டு ஃபர்ஸ்ட் அங்கே அதாவது போய் இறக்கிக்கிட்டு இருக்கும்போதே கூப்பிட்டுட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு அங்கே அந்த மட்டும் இறக்கி எடையை போட்டுட்டு டக்குன்னு வந்துடுறோம், இப்போ வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயாச்சு. ஓடியே போயிட்டு அங்கனே நல்ல வியாபாரம் தான் கொடுத்துட்டாங்க. ஒரு வீட்டில் கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு வீட்டில் கூப்பிட்டு கேட்டோம். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் கொடுத்துட்டு ஒரு 5 சாக்கு 6 சாக்கு வாங்கி கொண்டு வந்து சரக்கு அதுதான் கதவை தட்டி நாங்க கேட்டோம், இந்த மாதிரி என்னாச்சு என்னாச்சுன்னு.
அவங்க கூப்பிட்டது என்னமோ ஒரு வீடுதான், பாக்கி இல்ல வீட்டுல எல்லாம் கதவை தட்டிட்டோம். என்னமோ ஓடுதுங்க மொத்தமா சேர்ந்துக்கிட்டு எங்கிட்ட. சரி, இன்னைக்கு வியாபாரம் என்ன ஏதுன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்மளும் பார்த்துட்டோம். வியாபாரம் முடிஞ்சிருச்சு. இனி நாளைக்கு என்ன எங்கே எப்படிங்கிறது கடவுள் விட்ட வழி, அதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து விடுறோம். ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.